திருவண்ணாமலைக்கு அடிக்கடி போய் தன்னுடைய அரசியல் நிலைப்பாடுக்காக வந்து அண்ணாமலையாரை வந்து வணங்குவது TTV தினகரனுடைய வழக்கம் அப்படின்னு சொல்லலாம். இப்படிதான் காலம் தொற்று அவர் வந்து வணங்கிட்டு வர்றாரு. இந்த சமயத்துல இப்ப மறுபடியும் திருவண்ணாமலைக்கு போறாரு. போன இடத்துல அவருடைய அந்த வழிபாடு வந்து சர்ச்சையை கிளப்பியிருக்குன்னு சொல்லலாம். ஏற்கனவே திருவண்ணாமலையில வந்து தொப்பி அம்மா அப்படின்னு சொல்லி ஒரு சித்தர் இருக்காரு. அவரை சுத்தி வந்து மக்கள் வந்து கூட்டம் கூட்டமா இருக்காங்க. அவர் எந்த பக்கம் போனாலும் அவர் பின்னாடியே போய்க்கிருக்காங்கன்னு சொல்லி சமூக வலைதளங்களை வந்து அடிக்கடி பேச்சு இருக்கும். அந்த அவங்க சித்தர் அப்படின்னு சொல்லி பல பேர் நம்பிக்கை இருந்தாலும் இல்லைங்க, அவர் சித்தர் இல்லை, அவர் ஒரு மனநோயாளி அப்படிங்கிற சொல்ற ஒரு குரூப்பு இருக்கு. ஒரு சித்தரா இல்லை மனநோயாளிகளா அப்படிங்கிறத தாண்டி இன்னைக்கு அந்த தொப்பி அம்மாவை வந்து காத்திருந்து வணங்கிட்டு வந்திருக்காரு TTV தினகரன். இதுதான் இன்னைக்கு வந்து ஒரு சர்ச்சையை கிளப்பின்னு சொல்லலாம். இதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண தான் நான் புது வீடியோக்களை உங்களுக்கு தந்துக்கிட்டே இருக்க முடியும். அதே மாதிரி பக்கத்தில் ஆல் பட்டன் இருக்குது, அதையும் ஆன் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோக்களை வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள் நண்பர்கள் வந்து இந்த video வந்து ஷேர் பண்ணுங்க. கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்குது, கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. இன்னைக்கு திருவண்ணாமலையில் அப்படி என்ன தொப்பி அம்மாட்ட இருக்குன்னு சொல்லி அவர் வழிபட்டாரு அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துருவோம். திருவண்ணாமலை அப்படின்னு அண்ணாமலையார ஞாபகத்துக்கு வராது யாரும் இருக்க முடியாது. ஏன்னா அது அவ்வளோ ஒரு பெரிய ஆன்மீக பூமின்னு சொல்லலாம். ஆன்மீக பூமின்றதை தாண்டி சித்தர்கள் வாழும் இடம் திருவண்ணாமலை அப்படின்னு ஒன்னே ஒரு பல்லாயிரக்கணக்கான நூற்றாண்டுகளுக்கு போத அந்த மலை வந்து எரிமலையா இருந்த மலை. அப்புறம் காலம் தொற்று தொற்று பல மில்லியன் ஆண்டுகளுக்கு அப்புறம் வந்து இன்னைக்கு வந்து திருவண்ணாமலையா ஒரு வைப்ரேஷன் சக்தியோட அந்த மலை இருக்கு. அது வந்து சிவனுடைய தரிசனத்தை வாங்கலாம். அதே மாதிரி அந்த மலையில வந்து பல மூலிகைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லோரும் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். 108 சித்தர்களும் சரி, 18 சித்தர்களும் சரி, எல்லோரும் வந்து அங்க வந்து வாழ்றாங்க. அது வந்து அவங்க உடனே மனித உருவில் வாழ மாட்டாங்க. அதாவது ஒரு மிருகங்களா வாழ்வாங்க, இல்லை பறவை இனமா வாழ்வாங்க, ஜீவராசியா வாழ்வாங்க. அது வந்து எல்லோரு இடத்துலையும் கண்ணுக்கு தீருவாங்க, ஒரு ஜீவராசியா வந்து கண்ணுக்கு தீருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் பல பக்தர்கள் அங்கே வந்து வழிபட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி வழிபட்டுட்டு வந்துக்கிற அந்த தளத்துல வந்து பல சாமியார்கள் வந்து அந்த கோயிலில் சுற்றி இருப்பாங்க. திருவண்ணாமலை வந்து கிரிவலப்பாதை இருக்கு. அந்த கிரிவலப்பாதையில வந்து தினமும் பல சாமியார்கள் வந்து சுற்றி இருப்பாங்க. சாமியார்கள் மட்டும் இல்லை, சாமியார் உருவத்துல வந்து பல பிச்சைக்காரங்களும் இருக்காங்க. அவங்களும் வந்து பிச்சை எடுத்து யாகசம் வாங்கி அதில் வந்து தன்னுடைய தேவையில பூர்த்தி செய்யற நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி சாமியார்களும் நிறையா இருக்காங்க.
இங்கே தான் வந்து ரமண மகரிஷி உருவானவர். ரமண மகரிஷி இங்கே தான் வந்து பிச்சை எடுத்து சாப்பிட்டு தன்னுடைய ஆசிரமத்தை உருவாக்குனார். அதே இதில் வந்து ரமணகிரி சித்தர்னு சொல்லி ஒரு சித்தர், அதை வந்து சுவீடன் நாடு இருக்கு பார்த்தீங்களா, அந்த சுவீடன் நாட்டிலிருந்து அவர் ஒரு வெள்ளைக்காரர், அவர் வந்து இங்கே வந்து ஐக்கியமாகி ரமண ரிஷியோட ஐக்கியமாகி அவர் வந்து அங்கே வந்து பிச்சை எடுத்தார். பிச்சை எடுத்து சாப்பிட்டு ஒரு சித்தராக மாறினார். அவருடைய video நான் வந்து ஏற்கனவே போட்டிருக்கேன். அந்த video பார்க்கணும்னு நினைக்கிறவங்க வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் எல்லாம் கொடுக்குறேன், அதையும் பார்த்துருங்க. இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய பூமி, ஒரு ஆன்மீக பூமின்னு சொல்லலாம். அந்த ஆன்மீக பூமிக்கு வந்து TTV தினகரன் வந்து அடிக்கடி போய் அண்ணாமலையாரை வணங்குவது யதார்த்தம். ஏன்னா அவருடைய ஒரு சக்சஸ் தரணும், ஒரு வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா அண்ணாமலையார் கோயிலில் போய் வணங்குவார். அதேமாதிரி அவர் போகும்போது வந்து அங்கே மூக்குப்பிடி சித்தர்னு சொல்லி ஒரு சித்தர் இருந்தார். அந்த மூக்குப்பிடி சித்தரையும் வந்து வணங்கிட்டு வருவாராம். அவர் திட்டினாலும் சரி, அவர் வந்து வாழ்த்தினாலும் சரி, நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி அப்போ ஒரு 7-8 வருஷத்துக்கு முதல் ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அப்படி அந்த சித்தரை வந்து அடிக்கடி அவர் TTV தினகரன் வணங்கி இருந்தார். வணங்கி இருக்கும்போது என்ன ஆயிடுச்சுனாக்கா 2018 மூக்குப்பிடி சித்தர் வந்து ஜீவ சமாதி ஆனார். அதுக்கப்புறம் TTV தினகரன் வந்து திருவண்ணாமலைக்கு போகும்போது ஃபுல்லாக வந்து அங்கே இருக்கிற அண்ணாமலையரை வணங்குவார். அதுக்கடுத்து வந்து மூக்குப்பிடி சித்தருடைய ஜீவ சமாதியும் தவறாமல் வணங்கிட்டு போயிருந்தார். இந்த சமயத்தில் வந்து இப்போ மறுபடியும் வந்து திருவண்ணாமலைக்கு போயிருக்காரு. ஏன்னா எலெக்ஷன் முடிஞ்சிருக்கு. எலெக்ஷன் முடிஞ்ச டயத்தில் வந்து இவர் ரிசல்ட்டு வரப்போகுது. அதனால் வந்து திருவண்ணாமலைக்கு அவர் போயிருக்கலாம். போய் அவர் வணங்கியிருக்காரு. வணங்கும்போது என்ன ஆயிருக்குனாக்க அங்கே இருக்கிறவங்க பல பேர் வந்து தொப்பியம்மான்னு ஒரு சித்தர் இருக்காங்க. அந்த சித்தர் வந்து பல பேர் அவர் பின்னாடி திரியிறாங்க. அவருக்கு பின்னாடி அவருடைய தரிசனம் கிடைச்சா நல்லது. அவர் வந்து எப்படின்னாக்க பார்க்குறக்கே வந்து ஒரு அழுக்கு கூட இருப்பாங்க. அதனால வந்து அவங்க ஒரு மனநோயாளின்னு சொல்லி பல பேர் சொல்லியிருப்பாங்க. அவங்கள போய் வணங்கினா நல்லது அப்படின்னு சொன்னோம்னா சரி அவங்கள வணங்குவோம்னு சொல்லி TTV தினகரன் போய் அவங்களுக்காக வெயிட் பண்றாரு. ஒரு கோயிலுக்கு வருவாங்க. அந்த கோயிலில் வந்து அவங்க வருவாங்க கண்டிப்பாக. அவங்க வந்து அந்த தொப்பி அம்மா அப்படிங்கிறவங்க வந்து அந்த கோயிலுக்கு வருவாங்க. அந்த கோயிலில் வந்து 3 சுற்றி சுற்றிட்டு போவாங்கன்னு சொன்ன உடனே அந்த கோயில் எந்த கோயில்னு சொல்லி அந்த கோயில் முன்னாடி போய் வெயிட் பண்றாரு. யாரு? TTV தினகரன். அதுக்கு முன்னாடி வந்து தொப்பியம்மா பற்றி சமூக வலைதளங்களில் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. தொப்பியம்மா அப்படின்னா யாரு அப்படின்ட்டு. தொப்பியம்மா அப்படின்றவங்க வந்து தருமபுரி மாவட்டத்தை சேர்ந்தவங்க. தருமபுரி மாவட்டத்தை சேர்ந்தவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு 18 வருஷத்துக்கு முன்னாடி பெங்களூரில் இருக்காங்க. பெங்களூரில் இருக்கும்போது அவங்களுடைய சகோதரர் உடைய தயவுல வந்து அங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து அவருடைய சகோதரர் இறந்துறாரு. இறந்த உடனே வந்து என்ன ஆகுதுனாங்க, நீ நம்மளை வந்து பார்க்கறதுக்கு ஆள் இல்லையேன்னு சொல்லி மனதளவில் அவங்க பாதிக்கப்படுறாங்க. பாதிக்கப்பட்டு அப்படியே மனதில் மாறி அப்படியே அங்கேருந்து காணாமல் போயிடறாங்க. காணாமல் போனவுடனே 18 ஆண்டுகள் நடக்குது. 18 ஆண்டுகளுக்கு பின்னாடி சமூக வலைதளங்களில் திருவண்ணாமலையில் தொப்பியம்மான்னு இருக்காங்க, தொப்பியோடு இருக்காங்க. தொப்பி போட்டுட்டு அவங்க வந்து யாருக்கு போனாலும் வந்து சாப்பிட மாட்டாங்க. யாராச்சும் வந்து எனக்கு இது கொடு அது கொடுன்னு கேட்க யார்கிட்டையும் வந்து பிச்சை எடுக்க மாட்டாங்க. ஆனால் அதே இது யாராச்சும் கொடுத்தா வாங்கி சாப்பிடுவாங்க. மேக்ஸிமம் வந்து டீ நிறையா கொடுப்பாங்க, டீ சாப்பிடுவாங்க. அதேமாதிரி அவங்க பிடிச்சாதான் வாங்கி சாப்பிடுவாங்க, இல்லாட்டி தூக்கி எறிஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்களில் பரவும் போது அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய பொண்ணு வந்து வராங்க, இதுதான் எங்களுடைய அம்மான்னு. அது வரைக்கும் சித்தரா இருந்தவங்க வந்து இன்னைக்கு வந்து என்னுடைய அம்மான்னு சொல்லி அவங்க குடும்பத்தார் வர ஆரம்பிக்கிறாங்க. வர ஆரம்பிக்கும் போது அது பெரிய சர்ச்சையாக வெடிக்குது. என்னடா சர்ச்சையாக வெடிக்குது அப்படின்னு பார்த்தா, இவங்களை சித்தர்னு சொல்லி ஒரு குரூப் உருவாக்குது. சித்தர்னு சொல்லி உருவாக்கி அவங்க மூலம் வந்து ஆசிரமத்தை வைப்போம், ஒரு ட்ரஸ்ட்டை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லி ட்ரஸ்ட்டை உருவாக்குறாங்க. எதுக்கு ட்ரஸ்ட்டை உருவாக்க முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா, இவங்க மூலம் வந்து வசூல் பண்ணலாம். இவங்க வந்து சித்தர்னு சொல்லியாச்சு. சித்தர்னு சொன்ன உடனே இவங்களை பார்க்கறது வந்து வேற மாநிலத்திலேருந்து இவங்க வர்றாங்க, வெளிநாட்டுலேருந்தோட வராங்க. அதனால நாங்கள் அவங்க மூலம் வந்து பணம் வசூல் பண்ணுவோம், பணம் வசூல் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு கேம் வந்து ரெடி ஆகுது. அதை தெரிஞ்சுக்கிட்டே இந்த குடும்பத்தார் வந்து அதை தடுக்கிறதுக்காக பல பிரச்சனைகள் ஓடிக்கிருக்கு. இப்போ இந்த இடத்துல வந்து தொப்பியம்மா அப்படிங்கிறவங்க வந்து மனநோயாளி அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியுது. ஏன்னா 18 சித்தர்கள் இருக்காங்க. 18 சித்தர்களை வந்து யாருமே பெண் சித்தர்களே கிடையாது, இல்லை ஆண் சித்தர்கள் தான் இருக்காங்க. ஏன்பா இன்னைக்கு வந்து நிறைய பேர் கேட்டுருவாங்க, ஐயோ என்ன பெண்களுக்கு வந்து அங்கே இட ஒதுக்கீடு இல்லையான்னு. அப்படி கிடையாது. சித்தர்கள்ன்றது வந்து தனக்குள்ள கடவுளை தேடுறவங்க தான் சித்தர். அந்த மாதிரி 18 சித்தர்கள் இருக்காங்க, அதில் யாருமே பெண் சித்தர் இல்லை. அப்படி இருக்கும்போது இது வரைக்கும் வந்து பல சித்தர்கள் அதாவது இருந்திருக்காங்க. அதில் பெண் சித்தர்கள் அப்படின்டா இவங்க தான் சொல்றாங்க. பெண் சித்தர்கள் வந்து இது வரைக்கும் 18 சித்தர்கள் வந்து எங்கேயுமே பெண் சித்தர்கள் இல்லை, 108 சித்தர்கள் இல்லை, பெண் சித்தர்கள் இல்லை. சொல்ல வேண்டியது வந்து யாருனாக்க காரைக்கால் அம்மையார், இவங்க ஔவையார் அப்படிலாம் சொல்லுவாங்க. அவங்களுமே சித்தர்கள் அப்படின்றத தாண்டி அடிகளார் அப்படி சொல்லலாம். அவங்க வந்து அடிகளார், அதனால வந்து அவங்க சித்தர்களை சேர மாட்டாங்க. இங்கே சித்தர்கள் யாருமே பெண் சித்தர்கள் இல்லை. ஆனால் இங்கே வந்து உருவாக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் மட்டும் தெரியுது. இவங்க வந்து ஒரு இடத்துக்கு போகிறாங்க அப்படின்னாக்க அந்த இடத்துல வந்து சாப்பாடை வந்து தேடி போக மாட்டாங்க. ஒரு ஹோட்டல் முன்னாடி நிற்பாங்க. அந்த இடத்துல வந்து அந்த ஹோட்டல்காரர் வந்து ரெகுலர் ஆளுன்னாக்க சாப்பாடு எடுத்து கொடுப்பாரு, அதை வாங்கிட்டு போயிடுவாங்க. இட்லியோ ஏதோ ஒன்று கொடுத்தா வாங்கிட்டு போயிடுவாங்க. டீ கொடுத்தா டீ குடிப்பாங்க. அந்த டீ குடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த டீயை வந்து பாதி குடிச்சு பக்கத்தில் தூக்கி போட்டாங்களே என்னமோ, அதை எடுத்து சாப்பிட்றதுக்கு நிறைய பேர் இங்கே மக்கள் அலைஞ்சிட்டு இருக்காங்க. அவங்க சாப்பிட்டு போகிறாங்க பார்த்தீங்களா, அந்த சாப்பாட்டை எடுத்து சாப்பிட்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா அந்த சாப்பாட்டை எடுத்து கொடுத்து சாப்பிட்டோமாக்கும் நம்மளுக்கு நிறைய நல்லது நடக்கும், நிறைய விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மக்கள்கிட்ட உருவாக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இது உருவாக்குற ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா அவங்க சித்தர் அப்படின்னு ஒன்று தெரிஞ்சிருது. இன்னைக்கு சமூக வலைதளங்கள் நிறையா வந்துருச்சா, அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஒரு குரூப் வந்து என்ன பண்ணணும்னாக்க இவங்களே வச்சுட்டு இவங்க மூலம் வந்து இவங்க ஆளுகளே வந்து நான் இவங்ககிட்ட வந்து தரிசனம் பண்ணேன், இவங்க எனக்கு சாப்பாட்டில் இவங்க சாப்பிட்டேன், எனக்கு இது நடந்துச்சு அது நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பல பேர் சமூக வலைதளங்கள் பேசலாம். அந்த பேசுகிறவங்களுடைய உண்மை யாருக்குமே தெரியாது. அவங்க பேசுகிறத நம்பிக்கிட்டு ஓ இவங்க தான் சித்தர் அப்படின்னு சொல்லி பல பேர் இருப்பாங்க.
இது வந்து ஃபஸ்ட்டு சித்தர்களே சொல்லியிருக்காங்க. சித்தர்கள் சொன்னது வந்து நான் சித்தர்கள் இதுவரை சித்தர்கள் யாருமே பார்க்கவே முடியாது. எங்கே இருக்காங்க, எப்படி இருக்காங்க அப்படின்ட்டு தெரியாது. ஆனால் அவங்களே வந்து நான் கடவுள், நான் சாமி, நான் சொன்னது நடக்கும் அப்படின்ட்டு யாருமே சொன்னதில்லை. நான் சித்தர் அப்படி தான் சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் கடவுளை பார்க்க வேணும்னா நம்ம உனக்குள்ளே தேடு, உனக்குள்ள இருக்க அந்த கடவுள் அப்படின்றதுனால தான் சித்தர்களும் சரி எல்லோரும் சரி தவம் செய்வாங்க. தவம் செஞ்சு மனதை ஒருநிலைப்படுத்தி தனக்குள்ளே இருக்கிற கடவுளை வந்து எழுப்புவாங்க. இதுதான் வந்து அவங்களுடைய ஒரு கடவுளை வந்து வழிபடுவதற்கான, கடவுளை காணுவதற்கான வழி அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து இங்கே வந்து தொப்பியம்மா பின்னாடி எல்லாரும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி தான் வந்து யாரோ ஒருத்தர் வந்து தொப்பியம்மா அப்படின்னு சொல்லி ஒரு TTV தினகரனுக்கு அறிமுகப்படுத்திருக்காங்க. TTV தினகரன் அதை நம்பி போய் நின்றுட்டார். நின்றவர் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து தொப்பியம்மா வந்துட்டாங்க. வந்த உடனே அவர் வணங்க ஆரம்பிச்சிட்டார். வணங்கிட்டு அவங்க வந்து எப்பயும் போல சுற்றிட்டு போயிருக்காங்க. இவர் வணங்கியிருக்காரு. அப்போ TTV தினகரன் வந்து வெயிட் பண்ணி ஒரு வணங்குறாரு அப்படின்னா இது அவங்க தொண்டர்களை எப்படி கொண்டு போகும்? நாளைக்கு TTV தினகரனே வந்து தொப்பியம்மாவை வணங்கிட்டாங்க அப்படின்னா எல்லோரும், அதாவது அவங்க கட்சி சேர்ந்தவங்களும் இருக்காங்க, மற்ற எல்லோரும் வந்து எல்லோரும் வந்து ஓ நம்ம கட்சி தலைவரை வந்து வணங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லி அவங்களும் வணங்க ஆரம்பிப்பாங்க. இப்படி வணங்க ஆரம்பிச்சா என்ன ஆகும்னாக்க இவங்களுடைய ஒரு சித்ரா உருவாக்கி அதன் மூலம் ஆதாயம் தேடணும்னு நினைச்சவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஆதாயம் சொல்லலாம். ஏற்கனவே அவங்கள வச்சு பணம் வசூல் பண்ணுவோம் அப்படின்னு சில பேர் பண்ணிக்கிறாங்க. சில பேர் வந்து ட்ரஸ்டே ஆரம்பிக்கிறது ரெடி பண்ணிக்கிருக்காங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து இது ஊக்கம் கொடுக்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு தோணலாம். ஏன்னா இன்னைக்கு வந்து பல பேருக்கு தெரியும் இவங்களுடைய சித்தர் அப்படின்னா எப்படி இருப்பாங்க, இவங்க மனநோயாளி எப்படி இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு பிரிவினையோட தெரியாதா, மனநோயாளிக்கும் சித்தருக்கும் வித்தியாசம் தெரியாதா அப்படிங்கிற விஷயம் இருக்கு. இங்கே வந்து முழுமையாக பார்க்கப்படுவது வந்து இவங்க மனநோயாளி அப்படிங்கிறது தான். ஏற்கனவே இதை பற்றி நம்ம ஒரு video போட்டிருக்கோம். கரூரில் வந்து ஒரு நிர்வாண சித்தர் இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு நிர்வாண சித்தர் வந்தார். அவர் கடைசி வந்து அவர் மனநோயாளின்னு சொல்லி அங்கே இருந்த திராவிட கழகத்தை சேர்ந்தவங்க பல பேர் வந்து பெரியாரிஸ்டுகள் அப்படின்லாம் அவங்களாம் சேர்ந்து கலெக்டர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த நிர்வாண சித்தரை வந்து மனநல ஆஸ்பத்திரிக்கு அனுப்புனாங்க. ஆனால் அப்படிப்பட்ட பெரியாரிஸ்டுகளுக்கும் அவங்களுக்கு வந்து இங்கே இருக்கிற தொப்பி அம்மா கண்ணுக்கு தெரியாதா அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியல. ஏன்னா அன்னைக்கு வந்து கரூரில் வந்து அந்த நிர்வாண சித்தர் வந்து புதுவிதமான சித்தர், அவர் வந்து உடனே வந்து இந்த கரூரில் வளர்ந்துருவார் அப்படின்னு சொல்லி உடனே பண்ணாங்க. ஆனால் இன்னைக்கு திருவண்ணாமலையில் யார் மேலேயும் அவங்க கை வைக்கவே முடியல பெரியாரிஸ்டுகள். அதனால் வந்து இன்னைக்கு தொப்பி அம்மா வந்து சுதந்திரமாக இருக்காங்க. அவங்க ஒரு மனநோயாளி, அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது. அவங்க அதனால் வந்து ஒரு நாளைக்கு வந்து 3 முறை வந்து அந்த கிரிவலை பாதையை சுற்றிக்கி இருக்காங்க. ஆனால் சுற்றிக்கிட்டு இருந்தாலும் அவங்க பின்னாடி வந்து நூற்றுக்கணக்கான பேர் பின்னாடி அலைஞ்சிக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லலாம். அலைஞ்சிக்கிட்டே இருந்தாலும் அதை வச்சு காசு பார்க்கணும்னு நினைக்கிறவங்க காசு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அது இந்த காசு பார்க்குறவங்களுடைய ஒரு பலியாடு மாதிரி இந்த மாதிரி அரசியல்வாதிகளும் சில பேர் வந்து விஐபிகள் அப்படின்லாம் இவர மாதிரி நிறைய விஐபிகள் வந்து மாட்டிக்கிறாங்க, ஏதாச்சும் சொல்கிறாங்க நம்பின்னு. இனியாச்சும் நம்ம வந்து எங்கே கடவுள் இருக்கார்? உனக்குள்ளே இருக்கார். நீ ஒரு மனதாக உட்காரு, ஒரு மனதாக கோவிலுக்கு போ, திருவண்ணாமலைக்கு போங்க. திருவண்ணாமலைக்கு யாரும் போகக்கூடாதுன்னு சொல்ல. இங்கே வந்து TTV தினகரன் திருவண்ணாமலைக்கு போகலாம், அண்ணாமலையார் தரிசனம் பண்ணலாம், அது வந்து குறை சொல்லலை. அங்கே போய் அண்ணாமலையார் முன்னாடி உட்காந்து ஒரு மனதாக அந்த அண்ணாமலையார் வேண்டுனாலே போதும். ஆனால் வந்து இங்கே வெளியில் இருக்கிற அந்த மனநோயாளிகள் மாதிரி ஆளுகளை பார்த்து இவர் வணங்கும் போது இது ஒரு தவறான உதாரணமாக வந்து அடுத்த ஆளுக்கு எடுத்து செல்லும் அப்படிங்கிறது வந்து இனிமேலாச்சும் தினகரன் புரிந்து கொண்டால் சால சிறந்தது.